ஆன்மீக அலைகள் சேனல் அன்பர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரம், வணக்கம். நம்ம தொடர்ந்து அனுஷத்தின் அருமை என்ற தலைப்பிலே மகாபெரிவாளின் மகிமைகளை கண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்றைய தினம் மகாபெரிவா பிறந்த, அதாவது அவதரித்த அந்த ஊர் எந்த ஊர், எப்பொழுது எந்த தேதியிலே பிறந்தார் போன்றவற்றையெல்லாம் பார்ப்போம். மகாபெரிவா ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு மே மாதம் இருபதாம் நாள், அதாவது ஒரு மணி பதினெட்டு நிமிடத்திற்கு பிறந்தார். இவருடைய தந்தையார் பெயர் வந்து சுப்பிரமணிய சாஸ்திரிகள், தாயாரின் பெயர் மகாலட்சுமி அம்மாள். இவர் அதாவது தமிழ் வருடம் ஜெய வருடம் வைகாசி மாதம் ஏழாம் தேதி அனுராதா நட்சத்திரத்தில் சிம்ம லக்னத்தில் விருச்சிக ராசியில் பிறந்தார். நேரம் அதேதான், பகல் ஒரு மணி பதினெட்டு நிமிடம். இவர் பிறந்த ஊர் வந்து வில்வபுரம் என்கிற என்று சொல்லப்படுகின்ற தற்போது அதற்கு வந்து விழுப்புரம் என்று பெயர். மகாபெரிவா பிறந்த நேரத்தில் தந்தையாருடன் இருக்கும்போதெல்லாம் அந்த ஊருக்கு பேர் வந்து வில்வபுரம். அது நாளடைவில் விழுப்புரம் என்று மாறிவிட்டது. ஆக இவர் பிறந்தது வந்து அனுஷ நட்சத்திரம், லக்னம் வந்து சிம்ம லக்னம், விருச்சிக ராசியில பிறந்திருக்கிறார், அவதரித்திருக்கிறார் மகாபெரிவா. நாம இன்றைக்கு இந்த வீடியோ வாயிலாக என்ன பார்க்க போறோம் என்றால், அவர் பிறந்த நேரம், தேதி, மாதம், வருடம், தந்தை தாயார் பெயரெல்லாம் தெரிந்து கொண்டோம் இல்லையா? தற்போது அந்த இடம் எங்கு அமைந்துள்ளது, அதாவது வில்வபுரம், விழுப்புரம், அதை மட்டும்தான் பார்த்தோம் இல்லையா? சரியான அந்த அவர் பிறந்த அந்த வீடு எங்கே இருக்கிறது, அந்த இல்லம் எங்கே இருக்கிறது என்று கேட்டால், விழுப்புரத்திலே ஆஞ்சநேயர் கோவில் கிழக்கு வீதியிலே, அதாவது காமராஜர் சாலையிலே அவருடைய பிறந்த இடமானது அமைந்திருக்கிறது. அந்த இடத்திற்கு தான் நாம் இன்று சென்று பார்க்க போகிறோம். அவர் பிறந்த அந்த வீட்டை தான் நான் நாம் இன்று சென்று பார்க்க இருக்கிறோம். நம்முடைய அனுஷத்தின் அருமை என்ற ஆன்மீக அலைகள் சேனல் மூலமாக வாங்க எல்லாரும் போய் அவர் இடத்தை பார்க்கலாம், அவர் வீட்டை சுற்றி பார்க்கலாம். அவர் பிறந்த இடத்தை பர்டிகுலராக அந்த பிறந்த இடமும் நம்ம பார்க்கலாம். வாங்க எல்லாருமா சேர்ந்து போய் பார்த்துட்டு வரலாம். மறக்காமல் நம்ம சேனல் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, SUBSCRIBE பண்ணி வச்சுக்கோங்க. யாரெல்லாம் SUBSCRIBE பண்ணிக்கலையோ அவங்கெல்லாம் இன்னும் SUBSCRIBE பண்ணிக்கோங்க. அப்புறம் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணி மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணணும். அதுதான் நீங்கள் கொடுக்குற உற்சாகம் நமக்கு. பெரியவாருடைய அருளும் உங்களுக்கெல்லாம் கிடைக்கும், மகாபெரியவாருடைய அருளும். ஆகவே மறக்காமல் நம்ம சேனலை SUBSCRIBE பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போது பெரியவா பிறந்த இடத்தை, அந்த இல்லத்தை பார்க்கலாம். அவருடைய தந்தை தாயார் நிழற்படத்தையும் பார்க்கலாம். மகாபெரியவா சித்தி அடைந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் எட்டாம் நாள். ஜெய ஜெயசங்கர் அரகர சங்கர் காமகோடி சங்கர், ஜெய ஜெயசங்கர் அரகர சங்கர் காமகோடி சங்கர்.